ஹை ராம் ராம். துன்பத்தை சகித்து கொள்ளும் மனிதனே இன்பத்தை அனுபவிக்க தகுதியானவன் ஆவான். துணிச்சலுடனும் உறுதியுடனும் ஆரம்பிக்கப்பட்ட செயல் ஜெயத்திலேயே முடியும். புகழ்ச்சியை விட கண்டனம் ஆபத்தானது. தர்மம் செய்ய முடியாவிட்டாலும் தர்மம் செய்வதை எப்பொழுதும் தடுக்கக்கூடாது. தனது நினைவாற்றலில் நம்பிக்கை அற்றவர்கள் மறந்தும் கூட பொய் சொல்லக்கூடாது. தலைவனாக ஆக விரும்புபவர்கள் முதலில் தொண்டனாக இருந்து பயிற்சி பெற வேண்டும். மகிழ்ச்சியை தேடாமல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க தயாராக இருங்கள். முட்டாள் மேலும் எதையாவது தேடிக்கொண்டிருக்கட்டும், நீ இருக்கும் சொர்க்கத்தை அனுபவி. மற்றவர்களை கேலி செய்தால் கூடிய சீக்கிரம் நாமும் கேலி செய்யப்படுவோம். ராம் ராம்.